கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு யோவான் நற்செய்தியாளர், அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி வாழ்வு தரும் உணவு நானே. ஸோ அதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். குறிப்பாக அன்று யூதர்கள் வந்து அவங்களுடைய பாவங்களுக்காக, பாவிகளுக்காக தன்னுடைய உடலையும் ரத்தத்தை குடித்து அவங்கள வாழ வைக்கணும் என்று அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதை யூதர்கள் அதை வந்து புரிஞ்சிக்கல. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ வந்து பேச போகிறோம். குறிப்பாக யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறைவசனம் 51 விண்ணகத்தில் இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வென்றார். அதாவது விண்ணகத்தில் இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு, அவர் அதை பற்றி அது அவர் வந்து இதுக்கு பின்னாடி அவர் வந்து தன் உடல் வந்து உணவாக தருகின்றது அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அது வந்து மக்கள் புரிஞ்சுக்கல. ஸோ அதிலே ஏன் சொல்கிறாரு, அதிகாரம் 6:53 சொல்கிறாரு பாருங்க. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிடன் மகனுடைய சதையை உண்டு அவருடைய ரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள் என்றார். ஸோ ஆண்டவருடைய உடலும் ரத்தத்தை குடித்தாதான் வாழ்வு அடைவீர்கள், அதுவும் நிலை வாழ்வு அடைவீர்கள் என்று அவர் உறுதியாக சொல்றார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வாக்குறுதி தராது. அதாவது என்னுடைய உடலும் ரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் நிலை வாழ்வு அடைய மாட்டீர்கள் என்று சொல்றாரு. ஆனால் அது வந்து இப்போ யாருமே வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்பிக்கையாளரே அதை வந்து சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்காங்க, பைபிளில் சரியாக படிக்க மாட்டுறாங்க, சர்ச்சுக்கு ஒழுங்காக போக மாட்டுறாங்க. ஸோ அவருடைய நற்கருணையை வந்து அது வாங்க மாட்டுறாங்க. அப்படி சப்போஸ் போனாலும் சர்ச்சுக்கு போனாலும் நற்கருணை வாங்க மாட்டுறாங்க. அப்படி அங்கே ஊரை சுற்றி பார்க்குற மாதிரி அப்படி இருக்காங்க. ஒரு வேடிக்கையாக தான் போகிறாங்களா கண்டி ஆண்டுடைய நற்கருணையை வாங்கி அவர் அதான் சொல்றாரு பாருங்க, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய ரத்தத்தை குடித்தாலுடைய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள் என்றார். ஸோ நம்ம நம்பிக்கையாளர்கள் கூட விசுவாசிகள் கூட நம்ம வந்து ஒழுங்காக வந்து ஆண்டுடைய உடல் ரத்தத்தை குடித்து நம்ம அவருக்காக வாழணும் என்ற உணர்வு இருக்கணும். ஸோ அதுலேயே 56 யோவான் நற்செய்தி 6:56 சொல்றாரு பாருங்க, எனது சதையை உண்டு எனது ரத்தத்தை குடிப்போர் என்னுடன் இணைந்திருப்பார், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்றார். ஸோ எனது சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்போர் என்னுடன் இணைந்திருப்பேன்றார். ஸோ நம்ம வந்து அவருடைய உடல் ரத்தத்தை குடித்தால் நம்ம அவரோடு இணைந்திருக்கணும்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அவருடைய ரத்தத்தையும் சதையும் உண்டால் நமக்கு வந்து நிலை வாழ்வு கிடைக்கும், நல்ல ஒரு உடல் சுகம் கிடைக்கும், சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து பிள்ளையாக நம்ம வாழ்வோம். நம்மளை ஒருபோதும் வெக்கப்பட விட மாட்டார் ஆண்டவர் இயேசு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய உடலை ரத்தத்தை குடித்து நம் நிலைவாழ பெற வேண்டும் என்று நம்ம நம்பிக்கையோடு வாழணும். முதல்ல நம்பிக்கை இருக்கணும், விசுவாசம் இருக்கணும். ஆனால் அது இல்லை. ஸோ அதிலே வந்து 58 6:58 சொல்ல, விண்ணகத்தில் இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு இதுவே, இது நம்ம முன்னோர் உண்ட உணவு போன்றதல்ல, அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள், இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர் என்றார். ஸோ முன்னோர்கள் உண்ட உணவு, முன்னோர்கள்னா மன்னாய் உண்ட உணவு வந்து என்று அவங்க இறப்பாங்க. ஆனா என்னுடைய உடலும் ரத்தத்தையும் குடித்தால்தான் நீங்கள் நிலைவாழ்வு பெறுவீர்கள், என்றும் வாழ்வீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, வாக்குறுதி தராரு. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆண்டவருடைய நற்கருணை பற்றி எந்த அளவுக்கு நம்ம இருக்குன்றது நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். நமக்கு வர வேண்டிய பாவத்தை குற்றத்தையும் வர தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய உடலையும் ரத்தத்தையும் கொடுத்திருக்காரு. ஸோ அது மாதிரி நம்ம சமுதாயத்தில் வாழணுமா என்று பார்க்கணும். அதிலே யோபு நற்செய்தியாளர் சொல்றாரு பாருங்க. யோபு அவர் வந்து ஒரு சிறிய இறைவாக்கினர் 23:12 சொல்றாரு. அதிகாரம் 23:12, அவர் நான் உரைத்தது ஆணை என்று நான் விலகவில்லை, அவர் தம் வாய்மொழிகளை, அந்த வார்த்தைகளை அவர் தம் வாய்மொழிகளை அரும்பொருளின் மேலாக போற்றினேன் என்றார். ஸோ அவர் வந்து என்னதான் துன்பங்கள் கஷ்டம் வந்தாலும் அவரை வந்து போற்றுவேன், அவருக்காக நான் வாழ்வேன் என்று அந்த யோபு இறைவாக்கினர் வந்து சொல்றாரு. இதுலயே பாருங்க, இதுல வந்து சங்கீதக்காரன் சொல்றாரு பாருங்க, தாவீது சங்கீதக்காரன் தான் சொல்றாரு பாருங்க. சங்கீதம் 40:7, எனவே இதோ வருகிறேன், என்னை குறித்து திருநூல் நூலில் எழுதப்பட்டுள்ளது, என் கடவுளே உமது திருவுள்ளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்றாரு. யாரு? தாவீது அரசர் சொல்றாரு. உன் திருவுள்ளம் நிறைவேற்ற நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தந்தையை பற்றி அவர் பேசுறாரு. ஸோ யோபும் பேசுறாரு, இங்க தாவீது அரசும் பேசுறாரு. அதே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி 4:34 சொல்றாரு. இயேசு அவரிடம், என்னை அனுப்பியவரின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவுன்றாரு. ஸோ பாருங்க, அன்று யோபு வந்து தாவீது இஸ்ரவேல் தேவனுடைய அந்த வார்த்தையை கேட்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து தாவீது அரசர் சங்கீதக்காரர் சொல்றாரு. அதே தான் இப்ப இயேசுன்னு சொல்றாரு. அதே போலதான் இயேசு என்ன சொல்றாரு, நான் தந்தையை திட்டத்தைப்படி நிறைவேற்றினார். இயேசு அவரிடம், என்னை அனுப்பியவரின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவுன்றார். ஸோ தந்தை என்ன சொன்னாரோ அதை வந்து செய்து முடிப்பதுதான் அவரது உணவுன்றாரு. ஸோ இங்க என்ன சொல்றாரு, வாழ்வுதல் உணவு நானே, என்னுடைய சதையும் ரத்தத்தையும் உண்டால் நீங்கள் நிலைவாழ்வு பெறுகின்றார். ஸோ இப்போ நாம எந்த அளவுக்கு இருக்கிறோம்? இப்போ இயேசுடைய திட்டத்தை நம்ம நிறைவேற்றுமா? அவருடைய உடலையும் ரத்தத்தை குடித்து அவர் போல் வாங்குறோமா? தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றுமான்றதை நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும்.
இப்போ நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அவர் நம்ம யூதர்கள் வந்து எப்படி வந்து அடிமைத்தனத்தில் வாழ்ந்தார்களோ, இன்றைக்கும் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால், அவருக்காக வாழ்ந்தால், அவர் உடலையும் சதையையும் குடித்தால் நம்ம அடிமைத்தனத்திலிருந்து முதல்ல வெளியே வருவோம். அப்புறம் தைரியம் வரும், பிறருக்காக வாழணும் என்ற உணர்வு வரும், ஏழைகளுக்காக வாழணும் என்ற உணர்வு வரும். இந்த உலகத்தில் நல்லா வாழ்வீங்க, நிலை வாழ்வு உங்களால் அடைய முடியும், பரலோகத்தை அடைய முடியும். வசனம் 34 சொன்ன மாதிரி இயேசு அவர்களிடம், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுவே என் உணவுன்றார். ஸோ அவருடைய உணவே, அவருடைய சாப்பாடே தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றுதான் அவருடைய உணவு. அது போலதான் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நம்ம நல்லா வாழணும்னா ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து எப்படி தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றினாரோ நம்மளும் நிறைவேற்றணும். நம்மளும் இயேசப்பா என்ன சொன்னாரோ அவருடைய திட்டத்தை நிறைவேற்றி நம்ம நிலைய வாழ போறோம். இயேசுடைய ஆசை வந்து நம்ம பெறணும். அதுதான் சொல்றாரு, நானும் வாழ்வு தரும், நானே வாழ்வு தரும் உணவு என்று சொல்றாரு. ஸோ அதில் வந்து என்ன பண்றாங்க, வாழ்வு தரும் உணவு என்று சில பேர் கிண்டல் பண்றாங்க. யூதர்கள் வந்து வாழ்வு தர உணவுனா எப்படி இவருடைய உடலை சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. ஸோ அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம டெய்லியும் ஒவ்வொரு வாரம் கோயிலுக்கு போனோம், நற்கருணை உண்டு, அவருக்காக வாழணும் அப்படின்ற ஒரு பயம், பக்தி, விசுவாசம் இருந்தால் தான் நம்ம இந்த உலகத்தில் நம்பிக்கையாளர்களை தான் நான் சொல்கிறேன். நம்பிக்கையாளர்கள் வந்து விசுவாசிகள் தான் சொல்கிறேன். விசுவாசிகள் ஒவ்வொரு நாளும் சர்ச்சுக்கு போய் கோயிலுக்கு போய் ஆண்டவருடைய நற்கருணையை சாப்பிட்டு அவர் எப்படி தந்தை திட்டத்தை நிறைவேற்றினாலும் நம்மளை நிறைவேற்ற நம்ம பாடுபடுவோம், உழைத்து உழைப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இந்த சமுதாயத்தை மாற்றுவோம், இந்த உலகத்தை மாற்றுவோம். இங்கே வந்திருக்கின்ற அனைவரும் இந்த ஆண்டவருடைய உடல் ரத்தத்தை குடித்து நிலைவாய்ப்பு பெற்று வாழ எல்லோரும் நல்லா இருக்கணும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமென். தந்தையுமே போற்றுகிறோம், புகழும் ஆராதிக்கிறோம் அப்பா. இயேசுவையுமே போற்றுகிறோம், புகழும் அப்பா. இந்த நாளுக்காக நன்றி சொல்லப்பா. ஒவ்வொரு நாளும் உங்கள் உடலும் ரத்தத்தையும் குடித்து உங்களுக்காக வாழ ஆசீர்வாதம் பண்ணி இயேசு ராஜா. நீங்கள் எப்படி ஆண்டவர் திட்டத்தை நிறைவேற்றினீர்களோ நாங்களும் இறை தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றி உங்களுடைய வார்த்தையை சட்டத்திட்டத்தை நிறைவேற்றி உங்களைப் போல் வாழவும் வல்லமையும் சக்தியும் ஞானத்துக்குரிய இயேசு ராஜா. பரிசுத்த ஆவியார் தந்து வாழ வல்லமையுள்ள பிள்ளையாக மாற்றும் அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லோரையும் ஆசீர்வதிப்பா. எங்கள் ஆண்டவர் ரட்சிக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.